தவெகவின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா 30 நிமிடங்கள் பேசும் vijay. ஒரு நபருக்கான சாப்பாடு செலவு 3000 ரூபாய். தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் 3000 பேர் பங்கேற்க உள்ள நிலையில் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் சாப்பாட்டுக்காக மட்டும் சுமார் 3000 செலவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விழாவில் தவெக தலைவர் vijay சுமார் 30 நிமிடங்கள் வரை எழுச்சியுரை ஆற்ற உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். இதைத் தொடர்ந்து விக்கிரவாண்டியில் தவெக முதல் மாநாடு நடைபெற்றது. இதன் பின் பரந்தூர் சென்று விமான நிலைய திட்டத்திற்கு எதிராக போராடியவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். இந்த நிலையில் தவெகவின் 2ஆம் ஆண்டு விழா கூட்டம் நாளை நடக்க உள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே இருக்கும் சூழலில் அரசியல் பணிகளை தீவிரப்படுத்த vijay ஆலோசித்து வருகிறார். அதற்கான முதல் கூட்டமாகவும் இது பார்க்கப்படுகிறது. தவெகவின் 2ஆம் ஆண்டு விழா கூட்டத்துடன் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தையும் vijay நடத்த உள்ளார். இதற்காக கடந்த சில வாரங்களாக இடத்தேர்வு பணிகள் நடந்து வந்துள்ளது. இறுதியாக மாமல்லபுரம் அருகே உள்ள poonchery கிராமத்தில் உள்ள 4 பாயிண்ட் ரிசார்ட்டில் இந்த கூட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்த ரிசார்ட்டில் சுமார் 2500 பேர் அமரும் வகையில் உள்ள அரங்கில் தவெக நிர்வாகிகள் அமர வைக்கப்பட உள்ளனர். மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து 2000 பேருக்கு தவெக தலைமையிடம் இருந்து அழைப்பு சென்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ரிசார்ட்டில் நடக்கும் கூட்டத்தில் பங்கேற்பதற்கு தவெக சார்பாக நிர்வாகிகளுக்கு பாஸ் அளிக்கப்பட்டுள்ளது. பாஸ் வைத்திருப்பவர்கள் மட்டுமே ரிசார்ட் வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட உள்ளனர். அதேபோல் மாமல்லபுரம் அருகே நடக்கவுள்ள ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க வரும் விஜயை வரவேற்று கட் அவுட் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதில் vijay சுமார் அரை மணி நேரம் உரையாற்ற உள்ளார். இந்த கூட்டத்தில் மொத்தமாக 3000 பேருக்கு ரிசார்ட் நிர்வாகத்திடம் சாப்பாடு தயாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த ரிசார்ட்டில் ஒரு பிளேட் சாப்பாட்டுக்கு கட்டணமாக 2300 வசூலிக்கப்படுகிறது. அதேபோல் 2300 உடன் வரியும் கட்ட வேண்டும். இதனால் ஒரு நபருக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் சுமார் 3000 செலவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த நிகழ்ச்சியின் தொடர்பாக vijay என்னென்ன விவகாரங்கள் பேசுவார் என்று தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளிடம் கேட்டபோது, நாளை நடைபெறவிருக்கும் நிகழ்ச்சியானது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பிரச்சார மேடையாக vijay பயன்படுத்த விரும்புகிறார் என்று தெரிகிறது. நாளை vijay பேசும்போது தன்னுடைய சுற்றுப்பயணத்தையும் அறிவிப்பார் என்றும் தெரிகிறது. ஏப்ரல் மாத இறுதியில் இந்த சுற்றுப்பயணம் இருக்கலாம். புதிதாக நியமித்துள்ள அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் அறிமுகப்படுத்தும் நிகழ்வாகவும் இருக்கும். இது மட்டுமல்லாமல் பிரபல அரசியல் வியூக ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் பங்கேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.